Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக அண்ட் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்குங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் கார்த்திக்கும் தீபாவும் லவ்வை சொல்லிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரம்யா யாருக்குமே தெரியாமல் தீபா மாதிரி மாஸ்கெல்லாம் மாட்டிட்டு மண்டபத்துக்குள்ளார உள்ளார என்ட்ராகிறாங்க. ஸோ இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபா வந்துட்டு கார்த்திக் சாருக்கு நம்ம மேலே லவ் இல்லைன்னு சொல்லி அவரை லவ் லவ் யூன்னு சொல்ல வைக்கிறேன்னு சொல்லி நிறைய சவால்லாம் விட்டு அதுக்காக நிறைய விஷயங்களுமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கார்த்திக்கிட்ட இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே வரவே இல்லை. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா தீபாலாம் யோசிச்சுட்டு இருக்கும்போதே அபிராமி வந்துட்டு ஒரு கேம் ஒன்று வைக்கிறாங்க. ஸோ எல்லாருமே அவங்கவுங்க ஹஸ்பண்ட் கிட்ட அவங்க அவங்க ஸ்டைலில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொப்போஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க நம்ம அபிராமி. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ப்ரொப்போஸும் பண்ணுறாங்க. பட் ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா தீபா வந்துட்டு கார்த்திகை ப்ரொப்போஸ் பண்ண சொல்லும்போது தீபா வந்து பார்த்திங்கன்னா சாங்லாம் பாடி அதுக்கப்புறமேட்டு கார்த்திக்கிட்ட ஒரு ஹார்ட்டின் ஒரு பில்லோவை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக இருக்க பில்லோவில் I love யூன்னு எழுதியிருக்கோம். ஸோ அந்த ஒரு பில்லோவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்த்திக்கிட்ட வந்து கொடுப்பாங்க. ஸோ கார்த்திக்கிட்ட கொடுக்கும்போது I love you அப்படின்னு சொல்லி ப்ரொப்போஸ்டாக அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்டைலாக அண்ட் ரொம்ப க்யூட்டாக ப்ரொப்போஸ் பண்ணுவாங்க. பட் நம்ம கார்த்திக் என்ன சொல்லுவார்னா, ஹோ thank you அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அதை வாங்கிட்டு போயிடுவார் அங்கேருந்து. ஸோ இதனால் தீபாவுக்கு ரொம்பவே ஹர்ட் ஆகிடும். ஸோ கார்த்திக் சாருக்கு கன்ஃபார்மாக நம்மளை பிடிக்கலை, ஸோ அவருடைய மைண்ட் செட்டை இது வரைக்குமே நம்ம நம்ம வந்து புரிஞ்சிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி தீபா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுவாங்கங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீபா ரூமில் நைட் ஃபுல்லாக யோசிச்சுட்டே இருப்பாங்க. அண்ட் அந்த டைமிங்கில் தீபாவோட மொபைலுக்கு ஒரு காலும் வரும். ஸோ அந்த ஒரு ஃபோன் கால் பார்த்ததுக்கப்புறம் தீபாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக போயிடும். ஸோ கால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்த்திக் தான் கால் பண்ணியிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு மெசேஜும் பண்ணியிருப்பார். ஸோ வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தீபா வந்து பார்த்திங்கன்னா வெளியவும் போவாங்க. ஸோ போனதுக்கப்புறம் எதுக்காக எனக்கு மெசேஜ்லாம் பண்ணியிருக்கேன், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஃபர்ஸ்ட் லவ் பற்றி சொல்லிட்டு இருப்பார். ஸோ அவருடைய ஃபர்ஸ்ட் லவ் வந்து பார்த்திங்கன்னா வேறு யாரோ அப்படின்ற மாதிரி தீபா நினச்சிருப்பாங்க. பட் ஸ்டில் அது வேறு யாருமே கிடையாது, நம்ம தீபா தான். நம்ம கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் சொல்லி முடிச்சோன்னே தீபான்னு சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நீங்கள் சொல்கிறதுலேருந்தே தெரியுது, நீங்கள் அப்புறம் எதுக்காக நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டணும்னு நினச்சிட்ருக்கீங்க, அதுக்கு பதிலாக நீங்கள் அந்த ஒரு பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கோங்க, அதுக்காக நான் இப்போவே போயிட்டு அத்தைக்கிட்ட பேசி அவங்கக்கிட்ட சம்மதமும் வாங்குறேன், பிடிக்காத என்ன கல்யாணம் பண்ணிக்கிறத விட பிடிச்ச நீங்கள் அந்த பொண்ணு கூடயே வாழலாமே அப்படின்னு சொல்லி தீபா சொன்னோன்னே அதுவும் கரெக்டு தான், அதனால தான் நான் அந்த பொண்ணுக்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து பார்த்தீங்கன்னா தீபா பார்க்கும்போது கார்த்திக் வந்துட்டு I love you அப்படின்னு சொல்லிடுவார். கா தீபா கண்ணிலேருந்து பயங்கரமாக கண்ணீர் அப்படியே கொட்ட ஆரம்பிச்சிடும். கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா I love you தீபான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சொல்லுவார். உடனே வந்து பார்த்தீங்கன்னா தீபா அங்கேருந்து ஓடி வந்து கார்த்தியை ஹேக் பண்ணிடுவாங்க. இவ்வளோ நேரம் நான் சொன்னது எல்லாமே உன்னை பற்றி தான், இப்போயாச்சும் தெரிஞ்சுக்கிறியா நீ எவ்வளோ பெரிய மக்குன்னு, நீ இப்படி மக்கா இருக்கிறதுனால தான் நான் உன்னை இன்னும் கொஞ்சம் அலைய விட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் இப்படியெல்லாம் செஞ்சேன் அப்படின்ற மாதிரி கார்த்திக் சொல்லிடுறாருங்க. தீபா வந்து பார்த்தீங்கன்னா ஏன் கார்த்திக் சார் இப்படிலாம் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி அழுக கூட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இப்படி செம்ம சூப்பராக போகுது கார்த்திக் தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thanks for வாட்சிங்.